அம்மா, இன்னைக்கான டாபிக் என்னன்னா, வர இருக்கின்ற பங்குனி அமாவாசை. அந்த அமாவாசையில தான் நமக்கு வந்து சனிப்பெயர்ச்சி நடக்குது. இரவு நேரத்துல சனிப்பெயர்ச்சி ஆகுது. அதே மாதிரி 5 கிரக சேர்க்கையும் அன்றைய தினம் நடக்குது. மக்கள் இந்த அமாவாசையை எப்படி எதிர்கொள்ளணும், என்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றணும்?
சனி பகவானுடைய பார்வை பற்றும் என்கிற சைடில் நின்று தான் நம்ம வந்து சனி பகவானை பார்க்கணும். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய ஆலயத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னா பூஜை பண்ணுங்க. ஒவ்வொரு வீட்லேயும் யாகம் பண்ண முடியாதவங்க
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆத்மாக்களுடன் பேசக்கூடிய ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மாவை தான் நாம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாதபதி சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு சார். வணக்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்னன்னா, வர இருக்கின்ற பங்குனி அமாவாசை. அந்த அமாவாசையில தான் நமக்கு வந்து சனிப்பெயர்ச்சி நடக்குது. இரவு நேரத்துல சனிப்பெயர்ச்சி ஆகுது. நீங்க கூட கேரளாக்கு போறேன் அந்த சனிப்பெயர்ச்சி இல்லைன்னு அறிவிச்சிருந்தீங்க. அதே மாதிரி 5 கிரக சேர்க்கையும் அன்றைய தினம் நடக்குது. மக்கள் இந்த அமாவாசையை எப்படி எதிர்கொள்ளணும், என்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றணும்?
ரொம்ப ரொம்ப அற்புதமானது. நானே சொல்லணும்னு நினச்சேன், நீங்களே கேட்டுட்டீங்க. அம்மா, அந்த 29ஆம் தேதி அப்படிங்கிறது 5 கிரகங்களும் ஒன்று சேருது. அது இல்லாமல் அந்த நாளில் தான் சனி பெயர்ச்சி நடக்குது. சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது பொங்கு சனி இருக்குது, பாத சனி இருக்குது, விரய சனி இருக்குது, இப்படி பலவிதமான வக்கர சனி இருக்குது. இப்படி இந்த மாதிரி சனிகள்லேருந்து ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறோங்க. சனி பகவானை பார்த்து கும்பிட்டாலே, அவனுடைய பார்வைப்பட்டாலே அவங்க அழிஞ்சிருவாங்க, அவங்கள வச்சு செய்வாருன்பாங்க. அதனால் சனி பகவானுக்கு நேருக்கு நேராக நம்ம கும்பிட முடியாது, இப்படி கும்பிட முடியாது. சனி பகவானுடைய பார்வை பற்றுமென்கிற சைடில் நின்று தான் நம்ம வந்து சனி பகவானை பார்க்கணும். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய ஆலயத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னா அப்போ என்னை வந்து எந்த அளவுக்கு அவர் வந்து சித்தரிச்சிருப்பார், உருவாக்கியிருப்பார் அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். அது மாத்திரம் இல்லை, அந்த ஆலயத்தில் வந்து மகா அபிஷேகம் பண்ணுறோம். அதில் வந்து நீங்கள் கலந்துக்கிறவங்களுக்கு வந்து எண்ணெய், எள், அதே மாதிரி நெய், அவருக்குடைய ஆடைகள் எது வேணாலும் நீங்கள் வந்து அன்னதானம் எது வேணாலும், ஏன்னா வருஷத்தில் வரக்கூடிய இது சனி பெயர்ச்சி, அதுக்கு நீங்கள் வந்து எது வேணாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம்லாம் கூட நாங்கள் அதில் வந்து சொல்லுவோம். யாகங்கள் நல்லா சிறப்பாக நடக்கும். அது மாத்திரம் இல்லை, நான் சொன்னேன்ல, கண்ணுக்கு நேருக்கு நேராக பார்க்கக்கூடிய ஆற்றல் கிடையாது. நான் அப்படிப்பட்ட இவரை நானும் அங்கே வந்து அங்கே ஒரு கேரளா அம்மா அம்மையார் இருக்காங்க, அவங்க அர்சஷ்டி சிவனந்த அம்மை அப்படின்னு நான் தான் அவங்களுக்கு பேர் வச்சுருக்கேன். அவங்களுக்கு அந்த அம்மை 2 பேரும் சேர்ந்து சனி பகவானை தொட்டு அபிஷேகங்கள் பண்ணுறோம். இது சாதாரண விஷயம் கிடையாது. சனி பகவானை தொடவே முடியாது, அவருக்கு அபிஷேகம் பண்ணுறோம். அப்போ எந்த மாதிரி அவர் எங்களுக்கு வந்து உத்தரவு கொடுத்துருக்காருன்னு பாருங்கள். அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஐயப்பனுக்கிட்ட எப்படி நம்ம வந்து போக முடியாது, பெண்கள் தொட முடியாதோ அதுக்கு நிகரானவர் தான் சனி ஈஸ்வரன். ஈஸ்வரன் பற்றவர் சனி பகவானுடைய அந்த பகவானையே தொட்டு அபிஷேகம் பண்ணக்கூடிய தெய்வீக ஆற்றலை எங்களுக்கு கொடுத்துருக்காருன்னா எங்களுக்கு காலங்காலமாக இந்த ஜென்ம ஜென்மமாக பிறவி இல்லாத ஒரு வரமாக இறைவனுடைய பாதத்திலே இருக்குங்க அருள் வேணும். அதே மாதிரி எல்லா மக்களுக்காகவும் 27 நட்சத்திர அதிபதியை கொண்ட மக்கள் எல்லாருக்கும் 12 ராசி உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் உலக சேமம் இருக்கிறதுக்கு நாங்கள் வந்து சிறப்பான பூஜைகளை அங்கே வந்து இது கொண்டாடுறேன். அது இல்லாமல் எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனைகளும் வைக்கிறேன். அந்த நாள் நீங்கள் எல்லாரும் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுன்னா, சனி பகவான் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாச குரு சுக்ர சன்னியாச ராகவா கேதீஸ்வர நவகிரக தேவ தேவதாய சுவாக. அந்த நாள் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உச்சடம் பண்ணிட்டு இருக்கணும். முக்கியமாக ஆன்மாக்களுக்கு ஆத்மசாந்தி, அதாவது குரு பகவானுடைய சனி பகவானுடைய குரு யாருன்னா காலபைரவர். காலபைரவருடைய உடம்பு ஃபுல்லாக ஏன்னா 27 நட்சத்திர அதிபதிகள் அடங்கியிருக்கு. அவர் யாரை கட்டுப்படுத்தி யாரை சந்தோஷப்படுத்துவார்னா அந்த ஆன்மாக்களை, பிரபஞ்ச சக்தி ஆன்மாக்களை. அதனால் கண்டிப்பாக அன்னைக்கே அமாவாசையும் வருது அப்படிங்கிறதுனால பித்திருலோவுக்கு பிண்டுதானம் தர்ப்பதானம் நீங்கள் கொடுக்கணும். கொடுக்க முடியாதவங்களை என்கிட்ட சொன்னீங்கன்னா நானும் கொடுத்துட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மந்திரத்தை கண்டிப்பாக எல்லா மக்களும் இதை பார்க்குறவங்க மனப்பாடம் பண்ணணும். ஊர்ஜம் வகாந்தி அமிர்தம் ஹிருதம் பயா கீழாலம் பரிசுத்தம் ஸ்வதஸ்த தர்ப்பயாதம் அஸ்மத் பித்ரு பித்ருக்கடாய வித்மை ஜெகத்தார்ணிய தீமகி தன்னோ பித்ரு பிரசோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு சங்கல்பம் பண்ணணும். மம பார்த்த சமத்த துரித சகத்துவார ஸ்ரீ பரமேஸ்வர பிரித்தியாத்தம் கரிசிய மானசிய கர்மன நீர் விக்னம் பரிசுமா பிரித்தியாத்தம் அதலால் ஸ்ரீ விக்னேஸ்வர அப்படி நிப்பாட்டிட்டு உங்கள் ராசி நட்சத்திரம் கோத்திரம் நீங்கள் என்னத்துக்காக நீங்கள் இறைவனை பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணிட்டு விக்னேஸ்வராய சுவாகா அப்படிங்கிற இதை நீங்கள் வந்து மனதார பிரார்த்தனை வச்சுக்கணும். அப்படி உங்களுக்கு இந்த மந்திரம் சொல்ல வராதவங்க இந்த மந்திரத்தை அன்னைக்கு சவுண்டு வச்சு மைக்கு வச்சு ஏதோ நான் சொன்னதை நீங்கள் திருப்பி கேட்டுக்கிட்டே நீங்கள் தர்ப்பை இது போட்டு தர்ப்பையும் எள்ளு பூ இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து சமர்ப்பணம் பண்ணி பூஜை பண்ணுங்கள். ஒவ்வொரு வீட்லேயும் யாகம் பண்ண முடியாதவங்க உங்குளியம் குங்குளியம் சொல்லுவாங்க, குங்குளியம் வெண்கடுகு நாய்க்கடுகு இதெல்லாம் வாங்கிக்கிட்டு நாய் குலைக்கும் காய் பேய் மிரட்டி இதெல்லாம் வாங்கி வீட்டில் யாகம் வளர்க்குற மாதிரி ஒரு மண் பாத்திரத்தில் போட்டு நெய் ஊற்றி கற்பூரம் வச்சு பொருதி இறைவனை நீங்கள் சுற்றி உங்கள் வீட்டில் என்ன சமைச்சிருக்கீங்களோ அதை அந்த அக்னியில் போட்டு சமர்ப்பணம் பண்ணி கும்பிடுங்க. இது வந்து உங்களை ரொம்ப ரொம்ப ஒரு வருஷத்துக்கு உங்களை கொண்டு வரும் அடுத்த சனி பெயர்ச்சி வர வரையும். அதுவும் இல்லாமல் இந்த வட்டம் ரொம்ப ரொம்ப அற்புதங்கள்லாம் நடந்துட்டு வருது பாருங்கள். சனிப்பெயர்ச்சி, அமாவாசை, அப்புறம் 5 கிரகங்கள் ஒன்று சேர்றது, இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதம். ஆனால் அன்னைக்கு கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்களும் நம்பினா நம்புங்க, நம்பலைனாலும் பரவாயில்ல, நம்பக்கூடிய ஒரு சிலருக்கு இது போய் சேரட்டும். தர்ப்பை கையில் வச்சுக்கிறணும், அவங்கவுங்க தலையிலையோ அவங்க உடம்புல அந்த தர்ப்பை இருந்தே ஆகணும். குழந்தைகளாக இருந்தால் கூட இடுப்பில் கட்டி விடுங்க. தர்ப்பையை சின்னதாக தண்ணியில் ஊற போட்டு நல்லா இப்படி பண்ணி அதை சின்னதாக மோதிரம் மாதிரி பண்ணி கூட நீங்கள் போடுங்க. ஆக தர்ப்பை உடம்புல இருந்தே ஆகணும், மறந்துடாதீங்க என் மக்களை. ஹரஹர மகாதேவ்.
அம்மா, இன்னைக்கு அமாவாசையும் வருது இல்லையா? முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் முறையும் மக்களுக்கு சொல்லுங்களேன்.
அம்மா அதே மாதிரி நீங்கள் இந்த தர்ப்பை கொடுக்கும்போது, பிண்டுதானம் கொடுக்கும்போது நீங்கள் வந்து ஒவ்வொரு வீட்டுகள்லையும் உங்களுக்கு சொல்ல வர்றது, நீங்கள் சொல்லுவீங்க அம்மா நீங்கள் பாட்டு சொல்லிட்டு போகிறீங்க, அது எங்களுக்கு சொல்ல வரல அப்படின்னு நீங்கள் சொன்னாலும், நீங்கள் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற கிணறு, குளம், நதி ஓடுறது, கடல் இப்படி இருக்கு இல்லையா, பக்கத்தில் எள்ளு தர்ப்பை கொண்டு போய் இப்படி தான் போடணும். இப்படி போட்டுட்டு முன்னோர்களை பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாக்களுக்கு அறிஞ்சு அறியாமையும் தெரிஞ்சு தெரியாமையும் முன்னோர்கள் எல்லாரும் ஆத்ம சாந்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வானத்தை தூக்கி இப்படி கையை வச்சுட்டு தண்ணியில் வந்து கையை கழுவணும். இது ஒன்று பண்ணாலே உங்களுக்கு போதுமானது. ஆனால் முக்கியமாக அன்னைக்கு வந்து பிண்டுதானம் தர்ப்பதானம் கண்டிப்பாக பண்ணணும். அப்படி உங்களுக்கு பண்ண முடியாதவங்க ஆன்லைனில் நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கலாம். நான் ரெண்டாவது அன்னைக்கு ரொம்ப பிஸியாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அதை எல்லாமே நான் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து காமிச்சிருவேன். அதில் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அப்படியே உங்களால் முடியலனாலும் இது வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் பேசி அனுப்புங்க. உங்கள் முன்னோர்களுடைய பேரெல்லாம் கொடுத்துருங்க. எதுவுமே தேவையில்லை, நான் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து எதுவும் தேவைங்கிற அவசியம் இல்லை. எனக்கு தேவையே ஆத்மாக்களுக்கு சாந்தி ஆகணும், ஆத்மா சாந்தி உண்டாகணும். ஆத்மாக்கள் சாந்தி அடைஞ்சால் ஒன்று தான் இந்த உலகம் நல்லா இயங்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. என்னுடைய வாழ்க்கையில் உள்ளது அத்தனையுமே அனுபவபூர்வமானது தான்ப்பா. அனுபவம் இல்லாத ஒரு விஷயம் கிடையாது, படித்து வர்றது கூடியது கிடையாது. அனுபவங்கள் உள்ள மூலியமாக கிடைக்கக்கூடிய இதை உங்கள்கிட்ட நான் பகிர்றேன். ஹரஹர மகாதேவ்.
ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்கம்மா. 5 கிரக சேர்க்கை, அமாவாசை, சனிப்பெயர்ச்சி எல்லாத்தையும் சேர்த்து ஒரே பதிவா சூப்பரான பதிவா கொடுத்திருக்கீங்க.
ஹரஹர மகாதேவ்.
நன்றி.